நீங்க உங்களை என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, கண்ணாடியில உங்கள் உடலை பார்த்து பார்த்து, கண்ணாடியில் உங்களுடைய முகத்தை பார்த்து பார்த்து, இப்படிப்பட்ட முகம் இருந்ததுன்னா இவங்களுக்கு பேரு இதுதான் அப்படின்னு சொல்லி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா பாவம் உங்களுக்கு புரியல, இந்த முகம் மாறிவிடும். 10 வயசுல இருந்த முகம் இப்ப எங்க? 15 வயசுல இருந்த முகம் எங்க? 19 வயசுல இருந்த முகம் இப்ப எங்க? 25 வயசுல இருந்த முகம் இப்ப எங்க? 45 வயசுல இருந்த முகம் இப்ப எங்க? எல்லா போட்டோவையும் எடுத்து பாருங்க, எல்லாம் வேற வேற மாதிரி இருக்கும். லைட்டா ஒரு சிமிலாரிட்டி இருக்கும், ஆனா டோட்டலா மாறி இருக்கே. இதுல எது நீங்க? இந்த ஜென்மத்திலே இவ்வளவு மாற்றம், அடுத்த ஜென்மத்துல இந்த முகம் இருக்குமானே தெரியாது. நீங்க மனிதனா பிறப்பீங்களானே தெரியாது. போன ஜென்மத்துல ஒரு பறவையாக பிறந்திருக்கலாம், இல்லாட்டினா வந்து போன ஜென்மத்துல என்னவா வேணாலும் நீங்க பிறந்திருக்கலாம். புல்லாய் பூடாய் தேலாய் பாம்பாய் பல்விருகமாய் அசுரராய் தேவராய் கணங்களாய் எல்லாம் சேர்ந்த தாவர சங்கமத்துள் மாணிக்க வாசகர் பாடின மாதிரி எவல்யூஷன் ப்ராசஸ பாடுறாரு. ஒரு செல் உயிரினம், இரு செல் உயிரினம், மூன்று செல் உயிரினம், 1000 செல் உயிரினம், பல லட்சம் செல் உயிரினம். It's completely based on evolution process. அப்ப போன ஜென்மத்துல மனிதனா பிறந்திருக்கீங்களான்றதே பெரிய டவுட்டான விஷயம். இந்த ஜென்மத்துல மனித உடல் ஏதோ அந்தந்த உயிரினமாக நீங்கள் வாழும்போது தர்ம காரியமாக எதையாவது செஞ்சிருப்பீங்க, கண்டிப்பா செஞ்சிருப்பீங்க. ஏங்க, ஒரு பறவையா ஒரு நாயா பிறந்தா எப்படிங்க தர்ம காரியம் செய்ய முடியும்? தோணுதா தோணலையா? ஒரு பறவை வந்து கூடு கட்டுறதுக்காக ஒரு குச்சி எடுக்கிறதுக்காக வருது. அங்க வந்து வேற ஒரு பறவை வந்து சாக கிடக்குது. அந்த பறவை அங்கிருந்து காப்பாத்தி வேற இடத்துல கொண்டு போய் விடுதுன்னு வச்சுப்போம். இப்ப அந்த பறவை தர்மம் செஞ்சுச்சா செய்யலையா? இந்த மாதிரி எந்த யூடியூப்ல வீடியோவே பார்த்தது இல்லையா நீங்க? ஒரு நாய் இன்னொரு நாய்க்கு ஹெல்ப் பண்றது, ஒரு யானை இன்னொரு பாம்புக்கு ஹெல்ப் பண்றது, ஒரு பாம்பு இன்னொரு குட்டி நாய்க்கு ஹெல்ப் பண்றது. அது எப்படி பண்ணுச்சு? அதனுடைய அறிவை பயன்படுத்தி. ஐந்தறிவுனா ஐந்தறிவு, நான்கறிவுனா நான்கறிவு, மூன்றறிவுனா மூன்றறிவு, அந்தந்த உயிரினங்களுக்கென்று ஒவ்வொரு அறிவு இருக்கு, இருக்கா இல்லையா? அந்த அறிவை பயன்படுத்தி அந்த உயிர் எந்த அளவிற்கு தர்மம் செய்ததோ, அந்த அறிவை பயன்படுத்தி எந்த அளவிற்கு தர்ம காரியத்தில் அந்த உயிர் ஈடுபட்டதோ, அந்த தர்மத்தின் பலனாக இறைவன் தன்னை உணர்வதற்காக அடுத்த பிறவியை மனிதனாக கொடுக்கிறார். இதனாலதான் ஔவையார் சொன்னாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மனிதனாக பிறப்பது என்பதே ஒரு மாபெரும் வரப்பிரசாதம். ஏனென்றால் மனிதனாக பிறந்த உயிர்கள் மட்டும்தான் இறைவனை உணர முடியும். இறைவனை உணர்றதுன்னா என்னன்னு அர்த்தம்? இங்க நீங்கன்ற ஒன்னே இல்லைன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பிறப்பு. பாருங்க, கல்யாணம் பண்ணீங்கன்னா குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்தா குழந்தை வளரும், குழந்தை வளர்ந்துச்சுன்னா காலேஜ் ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அதுக்கு சாப்பாடு ஆக்கி போடணும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகணும், பர்ச்சேஸ் பண்ணணும், எதிர்காலத்தை பார்க்கணும், சேஃப்டி பண்ணணும், டெபாசிட் பண்ணணும், எல்லாம் சரி. ஆனா இதுக்காக நீங்க பிறக்கல.
அப்ப இதெல்லாம் பண்ணாம இருக்கணுமான்னு கேட்டா பண்ணாம இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. இப்ப நான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எதுவுமே எனக்கு பலன் அளிக்காதுன்னு சொல்லி விழிப்புணர்வோட ஒவ்வொரு வேலையும் செய்யணுங்க. இவ்வளவுதான் சீக்ரெட். இப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து ஒரு 65 சீன் இருக்கு. இது இவங்க இவங்கள பார்க்கணும், இவங்க இவங்கள சந்திக்கணும், இது எழுதப்பட்டாச்சு. பிறப்பு என்ற ஒன்று இருக்கும் போதே உங்களுக்கு இறப்பு என்ற ஒன்று நிர்ணயிக்கப்பட்டாச்சு. பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நீங்க எப்படி வாழ போறீங்கன்றது எழுதிட்டான், அதை மாற்ற முடியாது. ஒரு சில பேர் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் பெரிய ஆள் ஆகவே முடியல. ஒரு சில பேர் ஒரு முயற்சி பண்ணாலும் பெரிய ஆள் ஆயிடுறான். ஒரு சில பேர் எல்லா நல்லது பண்ணாலும் மேல இருந்தவன் கீழே வந்துடுறான். It's so காம்ப்ளிகேட்டட்னு சொல்ல வரேன். இதுக்கு உங்களால் கருத்தை கண்டுபிடிக்க முடியாது. இது ஏன்ற கேள்வி யாருக்கிட்டையும் போய் கேட்க முடியாது. உங்களுக்கு ஒரே வழிதான் இருக்கு. என்ன தெரியுமா? கையை தூக்கிட்டு சரண்டர் ஆயிருங்க. ஒரு புள்ளினால் ஒரு மலையை திருப்பி போட முடியுமா? ஒரு எறும்பினால் கார் ஓட்ட முடியுமா? முடியுமா? ஒரு பட்டாம்பூச்சியினால பிளைட் ஓட்ட முடியுமா? முடியுமா? முடியாதா? இதான் அந்த பட்டாம்பூச்சியும் புல்லும் எறும்பும் புரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன். அந்த பட்டாம்பூச்சியும் அந்த புல்லும் அந்த எறும்பும் என்னால முடியும் அப்படின்னீங்கனாவே அவுட் ஆயிட்டீங்கன்னு சொல்ல வரேன். இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, அண்டமெங்கும் பரவி இருக்கக்கூடிய பேராற்றல் இது. இதுக்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை. அதோட பிச்சையில அதோட கருணையினால இங்க நமக்கு மூச்சு காத்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடைச்சிட்டு இருக்கு, இந்த சுகங்களை உணர்றதுக்கு ஐம்புலன் கிடைச்சிருக்கு. கொடுத்தது எது? அது. அதுக்கு பேர் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க நீங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, அது கூட சண்டைக்கு போறீங்க. இப்ப பஞ்சாயத்து அதுதான். இப்ப அதுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இப்ப பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. நன்றி உணர்வை மறந்துட்டீங்க, மிகப்பெரிய பஞ்சாயத்து ஆகி போச்சு. இப்போ நான் கேட்கறேன், உங்களுடைய பாணியிலேயே வரேன். பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசுல ஃபுல் கேஷா ஒரு வீடு வாங்குறீங்க. என்னன்னு வாங்குறீங்க? ஒரு வீடு வாங்குறீங்க. ஃபுல் கேஷ் ஒரு பெரிய வீடு வாங்குறீங்க. அந்த வீட்டுல உங்க குடும்பத்தோட வசிச்சு வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கீங்க. வரீங்களா இல்லையா? அந்த குடும்பத்துல வசித்து வாழ்ந்து நீங்கள் வந்து கொண்டே இருக்கிறீர்கள். Yes or no? திடீர்னு ஒரு நாள் ஒருத்தன் வந்து வெளியே போடான்றான். என்ன சொல்லுவீங்க நீங்க? நீங்க உழைச்சு வாங்கின வீடு, பத்திரம் யார் பேர்ல இருக்கு? உங்க பேர்ல இருக்கு. இன்னொருத்தன் சம்மந்தமே இல்லாதவன் வந்து மிரட்டி வெளியே போனா போவீங்களா நீங்க? ஏன் போக மாட்டீங்கன்னா, அது என்னுடையது அப்படின்னு கூடிய அந்த உரிமை. இதை நான் தப்புன்னு சொல்ல, சட்டத்திட்டம் அப்படித்தான் இருக்கு. இப்ப சமுதாயத்துல பார்க்க கூடாது. இறைவனை அடையணும்னா இறை ரீதியா பார்க்கணும். கல்லு மண்ணு சிமெண்ட் செங்கல்லாம் யாருது? செங்கல் கடைக்காரனோடதுன்றீங்களா? கட்டை ஓடு, உங்க வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இன்டீரியர் மெட்டீரியல் இதெல்லாம் யாருது?
இதனுடைய மூலப்பொருள் எங்கிருந்து வந்தது? ரா மெட்டீரியல் எங்கிருந்து வந்தது? நீங்க டெய்லி கொளுத்துற நெருப்பு யாருது? ஃப்ரிட்ஜுக்கு கரண்ட் வருது, அது யாருது? ஃபேன் சுத்துது, அந்த கரண்ட் யாருது? ஃபேன் யாருது? ஃபேனுக்கு ஒரு 3 ரெக்கை இருக்குது, அந்த ரெக்கை இருக்கக்கூடிய இரும்பு யாருது? அந்த தகரம் யாருது? எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருளினுடையது. அதனாலதான் அதுக்கு பேரு பரம்பொருள்னு வச்சாங்க. பரம்பொருள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அண்ட சராசரம் எங்கும் என்னென்ன பொருள் இருக்கோ அதை எத்தனையும் அவன் தான் அர்த்தம். அவனுக்கு பேர் நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இப்ப என்ன பிரச்சனைனா, இதெல்லாம் என்னதுன்னு நினைச்சு நீங்க வாழ ஆரம்பிக்கிறதுனால அதுல ஆசாய் ஆயிடுது, அட்டாச்மெண்ட் வந்துடுது, விட்டு கொடுக்க தோண மாட்டேங்குது, காணாம போனா வலிக்குது, அடுத்தவன் வந்து கேட்டா இரிட்டேட் ஆகுது. ஒரு கட்டத்துக்கு மேல அது காணாம போயிருச்சுன்னா உங்களுக்கு உயிரே போயிருது, சூசைட் வரைக்கும் போய்க்கிறீங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? 50 பவுன் நகையை திருடன் திருடிட்டு போயிட்டான்னு அடுத்த நாள் தூக்குல தொங்குனவங்களா இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? 50 பவுன் அம்மா வந்து அந்த பொண்ணுக்காக சேர்த்து வச்சிருந்தது, அந்த வலி வேதனை தாங்க முடியாம தூக்குல தொங்கிருச்சு. என்ன 50 பவுன் இல்லைன்னா 50 பவுன் கேட்காதவன கல்யாணம் பண்ணி கொடு, இப்ப என்ன பிரச்சனை? இல்ல 50 பவுன் முடியலன்னா மறுபடியும் அடுத்த 2 வருஷம் உழைச்சு ஒரு 5 பவுனோ இல்ல 2 பவுனோ போட்டுட்டு கல்யாணம் பண்றவனா கல்யாணம் பண்ணி கொடு, இது எதுக்கு சூசைட் பண்ணிக்கிற? இவ்வளவுதானே கேள்வி. இப்போ பிரச்சனை என்ன ஆகி போச்சுன்னா, எல்லாம் உங்களுதுன்னு நினைச்சு வாழ ஆரம்பிச்சிட்டீங்க, நன்றி உணர்வு போயிடுச்சு. நன்றி உணர்வு போனதுனால இறைவன் உங்களை வச்சு செய்யறாரு, உங்களுக்கு வலிக்குது. இவ்வளவுதான் கான்செப்ட். இப்போ நீங்க எதுக்கு பிறந்திருக்கீங்கன்னா, ஒரே காரணத்திற்காகத்தான் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். இது எதுவுமே என்னோடது கிடையாதுன்றத சொல்லக்கூடாது, புரிஞ்சுக்க கூடாது, உணரணும். இது எதுவுமே என்னது இல்லை அப்படின்ற வார்த்தையை அறியறீங்க, முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க இப்படி எதுவுமே என்னது இல்லைன்னு. இப்ப இதுவும் பிரச்சனை தான். அடுத்து புரிதல். இப்ப நான் பேசுறதை கேட்டு, ஓ உண்மையாவே இதெல்லாம் எதுவுமே என்னது இல்லை போல அப்படின்றத புரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கு பேர் என்ன? புரிதல். இப்ப 2 ஸ்டேஜை பாஸ் பண்ணிட்டீங்க. பிரச்சனை எங்க இருக்குன்னா, இப்ப 3வது ஸ்டேஜுக்கு வரவே மாட்டீங்க. என்னன்னா உணர்தல். இப்ப உங்களுக்கு பிரச்சனையே இந்த உணர்தல்ல தான் இருக்கு. ஏன்னா அறிவு சொல்லுது இது என்னது இல்லைன்னு, ஆனா ஆசை உள்ளுக்குள்ள ஆழமா இருக்கிறத சொல்லுது இல்ல இல்ல இது என்னதுதான் சொல்லுது. அதே 5500 சீன் தான் வாழ்ந்து முடிக்க போறீங்க. அடுத்த பிறவி எடுக்கிறவன் இந்த புரிதல் இல்லாம எல்லாமே என்னதுன்னு நினைச்சுக்கிட்டே வாழ்ந்து செத்து போவான். இது எதுவுமே என்னது இல்லைன்னு நினைச்சு ஒவ்வொரு சீனையும் வாழ்றவன் அடுத்த பிறவி எடுக்க மாட்டான். முடிஞ்சு. இதுக்கு பேர் முக்தி.